ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு மாதம்தான் டைம் இருக்குது T20 world கப்புக்கு. அதுக்கு முன்னாடியே கௌதம் கம்பீரை தூக்கக்கூடிய ஒரு பிளானில் BCCI இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதற்கு முக்கியமான காரணம் ரோஹித் சர்மா வந்து அதற்கு பின்னாடி இருக்காருன்னு வந்து சொல்லப்படுது. கடந்த முறை பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து T20 world கப்பை வந்து ஜெயித்தோம். அப்போ வந்து ரோஹித் சர்மா தலைமையில் நம்ம வந்து கப்பு வாங்கியிருப்போம். தோனிக்கு பிறகு இந்தியனுக்கு வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்த கேப்டனாக ரோஹித் சர்மா வந்து இருக்கார். அப்படிப்பட்ட அவர் ஒரு விஷயத்த BCCI கிட்ட வந்து சொல்கிறார் அப்படின்னா அவங்க நிச்சயமாக அதற்கு வந்து கேட்பாங்கல்ல, ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்கல்ல, அதை தான் இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. தற்போதைய கோச்சாக கௌதம் கம்பீர் வந்து இருக்கார். இருந்தாலும் கம்பீருடைய செயல்பாடு அப்படிங்கிறது அந்தளவுக்கு ஒன்றும் திருப்திகரமாக இல்லை. டெஸ்ட்டாக இருக்கட்டும், T20யாக இருக்கட்டும், ODIயாக இருக்கட்டும், நம்ம பெரிய டாப்புக்கு போனோம் அப்படின்லாம் வந்து சொல்லிட முடியாது. டிராவிட் வந்து கோச்சாக இருந்த சமயத்தில் கூட ஒரு பெரிய ட்ராஃபி நடக்குதுன்னா நம்ம கப்படிக்க மாட்டோம், ஆனால் செமிக்கு போவோம், இல்லைனா வந்து ஃபைனல் வரைக்கும் போவோம். அந்த மாதிரி நூல் இலையில தான் நமக்கு வந்து ட்ராஃபி வந்து மிஸ் ஆகும். பட் கம்பீர் வந்த பிறகு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு நம்ம படுதோல்வியெல்லாம் சந்தித்து வந்துட்டுருக்கோம். அடுத்து நமக்கு வந்து நியூசிலாந்து தொடர் வந்து இருக்குது. நியூசிலாந்து அப்படின்னாலே டக்குன்னு நம்ம ஞாபகத்துக்கு வர்றது சொந்த மண்ணில் டெஸ்ட் சீரியஸாக அவங்களுக்கு எதிராக நம்ம வந்து தோற்றுருப்போம். அதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம், அவங்க ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு போனது. அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்திய அணிக்கு வந்து அப்ஸ் அண்ட் டவுன் தான். இந்தியா பொறுத்த வரைக்கும் cricket இல் டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. அப்படிப்பட்ட டீமை எதிர்பார்க்காத சில டீம்ஸ் எல்லாம் வந்து தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா தான் வந்திருக்கு. தற்போதைக்கு வந்து T20 டீமுன்னு பார்க்குறப்ப அதில் கில்லு வேறு இருக்கார். அவர் வந்து T20 world கப்பில் ஆடுவாரா மாட்டாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஒருபுறம் சஞ்சு சாம்சன் நல்லா ஆடிட்டு இருக்காரு. ஆனால் கம்பீரோட சப்போர்ட்டு சாம்சனுக்கு கிடையாது, கில்லுக்கு தான் இருக்குது. சூரியகுமார் யாதவ் கேப்டனே மாற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த T20 தொடரில் பெருசாக சூரியகுமார் யாதவ் வந்து பர்ஃபார்ம் பண்ணல, தொடர்ந்து வந்து சொதப்பலாக தான் ஆடிருக்காரு. சூரியகுமார் யாதவ் மட்டும் இப்போ இருக்க ஃபார்மாக அப்படியே கண்டினியூ பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கப்பு கிடைக்காது. ஸ்கை வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அதுவும் வந்து ஒரு ஷார்ட் ஃபார்மேட்டுக்கு ஒரு 10 பால் பிடிச்சா கூட 20 ரன்னு 30 ரன்னு அடித்து கொடுத்துட்டு போவார். அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. T20யில் அவர் வந்து வச்சுருக்காங்க. ODI டெஸ்ட்டில் வந்து சூரியகுமார் யாதவ் கிடையாது, T20யில் இருக்கார் அப்படின்னா அதற்கு காரணம் அவருடைய அதிரடி தான். பட் அவருடைய பழைய ஸ்டைல் அப்படிங்கிறது இப்போ டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இதெல்லாம் ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா ODI cricket இல் தொடர்ந்து ஆடணும், அதேமாதிரி டெஸ்ட்லேயுமே ஆடணும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எதிர்பார்த்தாங்க, அவங்களுமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து கம்பீருடைய அழுத்தத்தின் பேரில் தான் அவங்க ரெண்டு பேருமே வந்து வெளியில் போனாங்க. அடுத்து ODIயிலிருந்தும் அவங்க ரிட்டையர் ஆவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதற்கு பின்னாடி கம்பீர் தான் இருக்கார். அப்போ வந்து கம்பீர் அவங்கள வெளில அனுப்பணும்னு பார்க்குறாரு. அப்படிப்பட்ட சூழலில் நம்ம BCCIக்கு ரோஹித் சர்மா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கோச்சை வந்து மாற்றுங்க, கம்பீர் வந்து டீமுக்கு என்ன தேவையோ அதை பண்ணாமல் அவருக்கு எந்த பிளேயர் வந்து செட் ஆவாங்களோ அவங்கள தான் வந்து ஸ்குவாடுக்குள்ளே கொண்டு வராரு, பிளேயிங் 11இல் அவங்கள தான் வந்து கொண்டு வராரு. அப்போ அந்த டீமை வச்சுக்கிட்டு பெரிய ட்ராஃபி நம்மளால் ஜெயிக்க முடியாது, அதனால் புதிய கோச்சை போடுங்க அப்படிங்கிற மாதிரி விராட் கோலியும் சொல்லியிருக்காரு, ரோஹித் சர்மாவும் BCCIக்கு வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு ரெக்வஸ்ட்டாக வந்து சொல்லியிருக்காங்க.
அப்போ வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்த ஒரு கேப்டனே சொல்கிறார் அப்படிங்கிறப்ப அதை வந்து கருத்தில் எடுத்துக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு BCCI இந்த நியூசிலாந்து தொடரை வந்து ஒரு டெட்லைன் மாதிரி கம்பீருக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம T20 world கப்புக்கு முன்னாடி நியூசிலாந்து கூட T20 சீரீஸில் வந்து ஆட போகிறோம், ODI சீரீஸ்லையும் ஆட போகிறோம். அப்போ இந்த ரெண்டு சீரீஸ்லையுமே இந்தியன் டீம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் கம்பீர் வந்து கோச்சாக தொடர்வாரா இல்லை அவர் வந்து தூக்க போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து தெரிய வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை T20 சீரீஸில் நம்ம படுதோல்வியை சந்தித்தோம் அப்படின்னா உடனே கம்பீரை தூக்கிட்டு புதிய கோச்சை நியமிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வரப்போகிற T20 world கப்பில் தோனியை திரும்ப மென்டராக போடுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ வந்து கம்பீரை சடனாக தூக்குனாங்க அப்படின்னா வேறு ஆள் கிடையாது, தோனியை திரும்ப கோச்சாக உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.